இந்த vedhagamத்தில் இருக்கிற முதலாவது சபையை குறித்து. எதுல? ஏதேனில் முதலாவது சபை உருவாக்கப்படுகிறது. கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறார். மணவாட்டி சபை என்று பார்க்கிறது போல முதலாம் ஆதாம் தான் முதலாவது சபைக்கு தலையாக இருந்தார். அதனுடைய சபையாகிய ஏவாள் என்கிற சபையை நாம் பார்க்கிறோம். இந்த சபை இன்னைக்கு இருக்கக்கூடியதான எல்லா சபைகளுக்கும் தலையாய சபை. இன்னும் சொல்ல போனால் அன்னைக்கு உள்ளதுல முதலாவது சபை. இன்னைக்கு இந்த சபைகள் நாம் இவ்வளவு உருவாகி இருக்கிறோம் அப்படின்னு கேட்டால் இது எல்லாத்துக்கும் அடிப்படை சபை இவங்க தான். இந்த சபையில் ஏற்பட்ட மிஸ்டேக்கை கரெக்ட் பண்ணுறதுக்கு தான் இவ்வளோ சபைகள் உருவாகியிருக்கு. ஆண்டவர் ஏதேனுக்குள்ளே ஒரு சபையை உண்டாக்குகிறார். அதற்கு தலையாக அல்லது ஒரு போதகராக அல்லது அந்த சபையினுடைய ஒரு மிக முக்கியமான பர்சனாக கொண்டு வந்து ஆதாமை வைக்கிறார். அவரோடு கூட ஏவாள் இருக்கிறாங்க. இப்போ ஏவாள் தான் சபை. சபைக்கு தலை கிறிஸ்துவாக இருக்கிறது போல இந்த ஏவாள் என்கிற சபைக்கு தலையாக ஆதாமை கொண்டு வந்து வைக்கிறார். குடும்பம் என்று சொன்னால் அந்த முதல் குடும்பத்திற்கு அவன் தலையாகவும் அவள் சரீரமாகவும் இருக்கிறார்கள். இப்போ இந்த இடத்துல இந்த சபையில் ரெண்டு காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். அதாவது மூன்றாம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் பத்தாவது வசனத்தில் ஆதாம் சொல்லுகிறதான ஒரு வார்த்தை. அதற்கு அவன், நான் தேவனுடைய சத்தத்தை தோட்டத்தில் கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான். இந்த சம்பவத்தை நம்ம பல முறை கேட்டிருக்கோம். இதை பல முறை இந்த வசனத்தை தியானிச்சிருக்கிறோம். இதில் இதை இந்த வாட்டி எனக்கு இந்த காதுள்ளவன் கேட்க கடவன் சொல்லும் போது ஆண்டவர் எனக்கு இந்த சத்தத்தை குறித்து கொஞ்சம் ஞாபகப்படுத்தினார், உணர்த்தினார். என்ன அப்படின்னு கேட்டால், தேவரீர் தோட்டத்தில் வருகிற சத்தத்தை கேட்டு, தேவருடைய சத்தத்தை நான் கேட்டு அப்படின்னு இருக்கு. எந்த சத்தத்தை கேட்டு? தேவனுடைய சத்தத்தை கேட்டு அவன் பயந்துட்டான். இதே தேவன் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்திருக்கிறார். எப்போ வந்தார்? இவர்களை உருவாக்குவதற்காக வந்தார். படைத்தார், இவர்களை உருவாக்கினார். இவங்ககிட்ட சில பிரமாணங்களை கொடுத்து விட்டு போனார். என்ன பிரமாணம் கொடுத்தாரு? முதலாவதாக இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பிரமாணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் சகலவற்றையும் புசிக்கலாம், தோட்டத்தில் இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்க கனியை மட்டும் புசிக்க கூடாது. இது பிரமாணம். இவர்களுக்கு ஒரு ஊழியம் கொடுக்கப்பட்டது. என்ன ஊழியம்? தோட்டத்தை காவல் காக்கிற ஊழியம். அதாவது ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தில் தேவனாய் கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். இது ஊழியம். அடுத்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்ன அப்படின்னு கேட்டீங்க சொன்னால், சகலவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள். ஆளுகை. ராஜாவும் ஆசாரியனுமாக முதலாவது அவன் தான் அழைக்கப்பட்டார். ராஜாவாக என்ன கொடுக்கப்படுது? ஒன்று இருபத்தி எட்டுல அவனுக்கு கொடுக்கப்பட்டது என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் ஒரு ஆளுகை, சகலவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள். அதே ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தில் அழைத்து கொண்டு வந்து தோட்டத்தை பண்படுத்தவும் காக்கவும் அப்படின்னு இருக்கு. இது வேலை. ஒரு ஆசாரிய வேலையும் ஒரு ராஜா வேலையும் ரெண்டும் சேர்த்து அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. நாம் இன்னைக்கு சொல்லக்கூடிய மெல்கிசேதேக்கின் முறைமையில அவன் அன்றைக்கு உருவாக்கப்படுகிறான். இப்ப இவன் கையில நம்பி ஒரு சபை கொடுக்கப்படுகிறது. அதுதான் ஏவாள் என்கிறதான சபை. இப்போ பிரமாணமும் ஊழியமும் நிறைந்தவனாக ஆதாம் சபையை நடத்த தொடங்குகிறார். இப்ப சபைக்குள்ளே ஒரு உபதேசம் உள்ளே வருகிறது. அந்நிய உபதேசம் ஒன்று வருகிறது. என்ன உபதேசம் வருகிறது? அடிப்படையாக தேவன் கொடுத்து விட்டு போனதான இந்த உபதேசத்துக்கு எதிரான உபதேசம் ஒன்று சபைக்குள்ளே நுழைகிறது.
கர்த்தர் சாப்பிடக்கூடாது என்று சொல்லுகிறார், அவன் சாப்பிடலாம் என்று சொல்லுகிறான். இதுதான் விஷயம். இந்த பிரமாணத்துக்கு எதிரான பிரமாணம் ஒன்று வருகிறது. இந்த பிரமாணம் சபைக்குள்ளே நுழைகிறது. சபைக்குள்ளே நுழைந்த இந்த பிரமாணம் அது அப்படியே சபையை நடத்தக்கூடியதான ஆதாமுக்குள்ளும் நுழைகிறது. ஊழியம் கெட்டு போகிறது. இப்பத்தான் ஆண்டவர் வர சத்தத்தை கேட்டு அவன் பயந்து. அப்போ ஒரு சபைக்கும் ஒரு ஊழியனுக்கும் எப்பொழுது பயம் வருகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, தேவனுடைய பிரமாணத்தை நீங்கள் மீறும் போது பயம் வருகிறது. தேவன் உங்களுக்கு ஒரு கட்டளையை கொடுக்கும்போது, தேவன் உங்களுக்கு ஒரு ஊழியத்தை கொடுக்கும்போது, அதற்கு சில பிரமாணங்களை கொடுக்கும்போது, அந்த பிரமாணத்தை எப்பொழுது நீங்கள் மீறுகிறீர்களோ, அந்த பிரமாணத்துக்கு விரோதமாய் நீங்கள் எப்பொழுது செயல்பட தொடங்குகிறீர்களோ, அப்பொழுது உங்களுக்குள்ளே ஒரு பயம் வரும். அந்த பயம் வந்தால்தான் நீங்கள் ஊழியன், அந்த பயம் வந்தால்தான் நீங்கள் சரியான திருச்சபை. இவர்களுக்கு வந்தது. இப்போ என்ன சொல்றீங்க, இவங்க பண்ணது கரெக்டா, விழுந்து போனது தப்பு. ஆனால் விழுந்தவர்களுக்கு ஒரு பயம் இருக்கு பாருங்களேன். இந்த பயம்தான் ஆதாம் இதுக்கப்புறம் உயிரோடு இருந்ததுக்கு காரணம். அவனுக்கு அந்த பயம் இல்லாமல் போயிருந்தால் நிச்சயமாகவே அவனுடைய முடிவு வேற மாதிரி இருந்திருக்கும். இப்போ அவனுக்கு ஒரு பயம் வருது பாருங்களேன். இந்த பயம் அவனை எங்க கொண்டு போய் வச்சிருச்சு? ஒளிஞ்சுக்க வச்சிருச்சு. ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு. இதை கொஞ்சம் அப்படியே இன்னைக்கு இருக்கிற நிலைமையில கொஞ்சம் பாருங்களேன். முதலாவதாக கிறிஸ்து வந்து இஸ்ரவேலர்களுக்கு ஒரு பிரமாணத்தை கொடுத்தார். எங்க? சீனாய் மலையில. அந்த பிரமாணத்தில் அவர் இறங்கினார். இறங்கி தூதனானவராக இறங்கி பிரமாணத்தை கொடுத்து விட்டு போனார். ஆனால் திருப்பி அவர் வரும்போது பார்த்தா அந்த பிரமாணத்தை அவர்கள் மீறி இருந்தார்கள். அந்த பிரமாணத்தில் அவரை அவர்கள் அவருக்கு பயந்து ஒளிந்திருக்க வேண்டும். அவர்கிட்ட போய் மண்டிட்டு இருக்கணும், நாங்கள் தப்பு பண்ணிட்டோம். ஆனால் நடந்தது என்ன? தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக நிற்கிறாரு, அவங்களுக்கு பயம் இல்லை. அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவரையே ஏற்று பேசுகிறார்கள். தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக தங்கள் குதிங்காலை உயர்த்துகிறார்கள். அவரை சிலுவையில் அறையப்படுவதற்கு அவர்கள் எத்தனிக்கிறார்கள். இப்போ ரெண்டாவது அவர்களுக்கு அந்த பயம் போய்விட்டது. இப்போ நமக்கு ஒரு பிரமாணம் கொடுத்திருக்காரு. இந்த பிரமாணம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் கிருபையின் பிரமாணம் என்று சொல்லுகிறோம். இந்த பிரமாணத்தை, அதாவது சுயாதீன பிரமாணம், இதை நம்ம ஃபாலோ பண்றோம். இன்னைக்கு சபைகள் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த சபை ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த பிரமாணம் திருப்பி கிறிஸ்து வரும்போது உங்களுக்கு ஒரு பயம் வரணும். இப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் சொல்லக்கூடியதான ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, ரெண்டாவது இயேசு வரப்போறார். இப்போ ரெண்டாவதாக தேவன் வருகிற சத்தம் கேட்குது. இப்போ நமக்கு சத்தம், அதாவது மணவாளன் வருகிறார் என்கிற சத்தம் கேட்டு, இப்போ அதே சத்தம் தான் ஆதாமுக்கும் கேட்குது. தேவனுடைய சத்தத்தை தோட்டத்தில் கேட்டு. இப்போ தேவன் அப்படி உள்ள வாக் பண்ற சவுண்ட் அவனுக்கு கேட்டுருச்சு. இந்த சவுண்டு கேட்ட உடனே அவனுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஏன் பயம் வருது? முதலாவது பிரமாணம் அவர் கொடுக்கும்போது, முதலாவது தடவை வந்து அவர் பிரமாணத்தை கொடுத்துட்டு போகும்போது அவனுக்கு பயம் இல்லை. தேவனோடு கூட உலாவுகிறான். தேவன் அவனை கூட்டிட்டு வராரு. கூட்டிட்டு வந்து இந்த தோட்டத்தை பண்படுத்துங்கிறாரு. இதை பார்த்துக்கோன்னு சொல்றாரு. அவன் கேட்டுக்கொள்றான். அடுத்து அவனுக்கு ஒரு ஏவாளை உண்டு பண்றாரு, நித்திரையை எடுக்கிறார், அவனுக்கு ஒரு ஆபரேஷன் பண்றாரு, ஏவாளை கொண்டாடுறாரு அவன்கிட்ட, அதையும் அவன் ஏற்றுக்கொள்கிறான். இது எல்லாத்தையும் தேவன் மூலமா அவன் சந்தோஷமாக செய்கிறான். தேவன் கூட உலாவுகிறான், சஞ்சரிக்கிறான், எல்லாம் செய்கிறான். ஆனா எப்போ அவனுக்கு பயம் வந்துச்சு? எப்போ அவன் ஒளிஞ்சு கொண்டான்? ரெண்டாவது முறை வரும்போது. இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, இயேசு கிறிஸ்து ரெண்டாவது வருகிறதை இவர்கள் பிரசங்கிக்கிறார்கள், பயமுறுத்துகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். எங்களுடைய வார்த்தை ஏன் உங்களுக்கு பயமாய் தோன்றுகிறது?
உங்களுக்கு ஏன் அது பயத்தை ஏற்படுத்துது? நீங்க இப்ப என்ன சொல்றீங்க? அவர் வர்றதை கேட்டு ஜனங்களை வெள்ளம் வருது, அது அழிவு வரப்போகுது, வைரஸ் வருது, அதனால இயேசு வரப்போறாருன்னு பயமுறுத்துறாங்க. நாங்க பயமுறுத்தலையே, இதெல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி இயேசு வராருன்னு சொன்னா உங்களுக்கு சந்தோஷம் தானே வரணும். ஏன் உங்களுக்கு சந்தோஷம் வராம பயம் வருது? யாருக்கு பயம் வரும்? எவன் பிரமாணத்தை மீறி இருக்கிறானோ, எவன் கீழ்ப்படியாமல் போய் இருக்கிறானோ, எவன் கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டானோ அவனுக்கு தான் பயம் வரணும். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் பயம் உண்டாகணும். யாருக்கு சந்தோஷம் வரணும்? ஆ, எங்க அப்பா வராரு, என்ன காத்திருந்த எங்கள் தேவன் வராரு. இப்ப பாருங்க, தேவன் நம்மை சந்திக்கிறாரு. தேவனுக்கு பயம் இருக்குதா? ஐயோ நான் மனுஷனை பார்க்க போறேனே. எங்க வராரு? பாவம் நிறைந்த பூமிக்கு வராரு. வெறும் பாவமே உருவான பூமிக்குள்ள அவர் நம்மளை அழைத்து கொண்டு வரப்போறாரு. அப்படி அழைக்க வர தேவனுக்கு பயம் இருக்கா? அவர் வசனம் என்ன சொல்லுது? கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதருடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் இறங்கி வருகிறார். அவர் ஏன் வராரு? இப்ப இயேசு ரெண்டாவது பகிரங்கமா வரும்போது கூட வச்சுக்கோங்க, இயேசு ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவானோடு இறங்கி வராரு. இறங்கி வரும்போது பூமி எப்படி இருக்கு? ஹண்ட்ரட் பர்சன்ட் கெட்டு போய் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருக்கு விரோதமா எல்லாரையும் கூட்டிக் கொண்டு அர்மகெதான்ல அந்தி கிறிஸ்து யுத்தம் பண்ணும்படி வரப்போறான். இப்போ தே நியாயமா இயேசு என்ன பண்ணணும்? ஒரு பயம் வரணும். என்ன பயம்? நான் வெறும் பாவம் நிறைந்த பூமிக்கு போக போறேன், வெறும் அக்கிரமம் நிறைந்ததான ஒரு ஜனங்கிட்ட சண்டை போட போறேன், எனக்கு ஜெயிக்க முடியுமோ ஜெயிக்க முடியாதோ தெரியாது, ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் போகும்போதே என்னை பிடிச்சி சிலுவையில் அரைஞ்சிட்டாங்க, செகண்ட் டைம் போகும்போது என்னவோ பண்ணுவாங்களோ அப்படின்ற பயம் இயேசுக்கு வருமா? வராது. ஏன் வராது? அவருக்கு தெரியும் நான் ஜெயிக்க போகிறேன், அவருக்கு தெரியும் நான் ஆளுகை செய்ய போகிறேன், அவருக்கு தெரியும் நான் இந்த மோசமான பூமியை பரிசுத்தமாய் மாற்ற போகிறேன். அப்போ வர்ற இயேசுவுக்கு பயம் இல்லைன்னா அவரோட அவரை பார்க்க போற உங்களுக்கு மட்டும் ஏன் பயம் வருது? இப்ப நடக்கிற சம்பவத்தை பார்த்து ஏன் பயம் வருது? பயம் வருதுன்னா என்ன அர்த்தம்? நீ பிரமாணத்தை எங்கேயோ மீறி இருக்கிறேன்னு அர்த்தம். பிரமாணத்தை மீறி அந்த பிரமாணத்துக்கு உரியவர் வரும்போது அவரை சந்திக்க ஒரு பயம் வருது. இப்போ அவன் போய் ஒளிந்து கொள்ளுகிறான்னு பார்க்கிறோம். இயேசு வருகிறார் என்பது ஒரு சந்தோஷமான விஷயம். இயேசு வர இப்ப இவங்க பயத்தினோட உச்சத்துக்கு போயிட்டு அடுத்து இவங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா? இப்ப இயேசு வராருன்னு பிரசங்கம் பண்ணாதீங்க. ஏன் பண்ணாதீங்க? இயேசு வராருன்னு பிரசங்கம் பண்றது பயமுறுத்துற மாதிரி இருக்கு. நீங்க ஏன் பயப்படுறீங்க? இது என்னங்க, ஒரு ரெண்டாயிரம் வருஷமா நான் காத்திருக்கிறதான என் தேவாதி தேவன் வரப்போறாருன்னா எனக்கு அது சந்தோஷமான விஷயம் இல்லையா? திருப்பி திருப்பி சொல்லணும் பாருங்க. ஒரு சினிமா நடிகர் வராரு, அரசியல்வாதி வரப்போறாருன்னா தொண்டர்கள் கூடி இருக்கிறாங்கன்னா அந்த மேடையில பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை சொல்லிட்டே இருக்கிறான், ஐயா வரப்போறார், ஐயா வரப்போறார், அந்த இடத்த கிராஸ் பண்ணிட்டார், இந்த இடத்த கிராஸ் பண்ணிட்டாரு, மேடை கிட்ட வரப்போறார் சொல்லிக்கிட்டே இருக்கான். காரணம் என்ன? இதை சொல்ல சொல்ல கேட்கிறவனுக்கு சந்தோஷங்க. கேட்கிறவன் உற்சாகப்படுறான். ஐயோ இன்னும் தேவன் வர நேரம் நெருங்கிருச்சா, நம்ம தலைவர் வர நேரம் நெருங்கிருச்சான்னு அவன் சந்தோஷப்படுவான். அதுக்கு தான் சொல்றாங்க. அது ஒரு விதமான அவர்களை உற்சாகப்படுத்துதல். அப்ப நான் இயேசு வராருன்னு சொல்றது உனக்கு துக்கத்தை ஏற்படுத்துது, உனக்கு பயத்தை ஏற்படுத்துதுன்னா பிரச்சனை எங்கிட்டையும் இல்லை, பிரச்சனை சொல்ற சுவிசேஷத்தையும் இல்லை, பிரச்சனை கேட்கிறவங்க கிட்ட இருக்கு. தேவரீர் அவன் பாவம் செஞ்சிட்டான்னு தேவனுக்கு தெரியாதா?
அவன் வந்து பழம் சாப்பிட்டான்னு தெரியாதா? அப்புறம் ஏன் அவர் வராரு? அப்போ அவர் வராமே விட்டுற வேண்டியது தானே. நான் வந்தால் இப்படிலாம் பயம் வரும், நான் ஏன் போய் என் பிள்ளைய பயமுறுத்தணும், வராமே விட்டுட்டாரா? அவரும் வராரு, அவரதுல எந்த மாற்றம் இல்லை. அவர் சொன்னபடி வருகை நடக்கும். ரெண்டாவது முறை தேவன் தோட்டத்துக்குள்ளே வருவார். அதே மாதிரி தேவன் ரெண்டாவது முறையாக உங்களை என்னையும் மீட்க கண்டிப்பாக வருவார்.